வானிலையில் சில மாற்றங்கள் வரும் நாட்கள்ல கண்டிப்பா இருக்க போது. என்னென்ன அந்த மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் தொடர்ந்து அதிகரிக்க போகுது. இந்த மழையினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் ஒரு பகுதியான அளவு மழை பொழிவும், அதே மாதிரி செப்டம்பர் 11ஆம் தேதியிலிருந்து 10 அல்லது 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மழை மாற்றங்கள், அதாவது கனமழையில கொஞ்சம் மாற்றங்கள்லாம் இருக்க போகுது. ஆகவே செப்டம்பர் மாதம் வானிலை எப்படி இருக்கும், வரும் நாட்கள்ல மிக கனமழை மற்றும் கனமழை இருக்குமா அப்படிங்கிற மிக தெளிவான மற்றும் முழு விளக்கமான வானிலை அறிவிப்புகளை கேட்டு பயன்பெறுங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏதோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் கேட்டு போகாம கடைசி வரைக்கும் வானிலை அறிவிப்புகளை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அப்பதான் இனி வரும் நாட்கள்ல மழை எப்போ பதிவாகும் அப்படிங்கிறது தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்துல உருவாகதான் போகிறது. அதுல எந்த விதமான மாற்றமே கிடையாது. செப்டம்பர் மாதத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அடுத்தடுத்து உருவாகதான் போகிறது. எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். ஆகவே எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். எந்த மாவட்டத்தையும் நம்ம விட்டு நம்ம பேச போறது இல்லை. எல்லா மாவட்டங்களும் ஒவ்வொரு முறை வானிலை அறிக்கை கொடுக்கும் போதும் ஒவ்வொரு மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். சென்னையில ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்வு பகுதியினால நமக்கு ஏதேனும் ஆபத்துகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு பண்ணுங்க, யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதியில மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிக்க முடியும். ஆகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல அதிகரிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடைய போகுது. சில இடத்துல மிதமான மழை பெய்தாலும் சில இடத்தில் கனமழையாக நமக்கு இருக்க போகுது. அதனால வட தமிழக கடலோர பகுதிகளில் படிப்படியாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். சென்னையில் ஆரம்பித்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நமக்கு தீவிரமாக இருக்கும். ஏன்னா எந்த தேதியில நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். செப்டம்பர் முதல் வாரத்தில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த அடுத்த ஆகஸ்ட் முடியக்குள்ள இந்த அடுத்த 2 நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறதையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே ஆகஸ்ட் மாதத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாச்சு. ஜூலையை ஒப்பிடும்போது நமக்கு ஆகஸ்ட்ல நல்ல மழை பொழிவு. அதே மாதிரி ஆகஸ்ட்டை நம்ம ஒப்பிடும்போது செப்டம்பர்ல இன்னும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு முடிவுக்கு வரல அப்படிங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவா ஒரு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே மாத இறுதியில ஆரம்பிக்கும், அப்படி இல்லைன்னா ஜூன் முதல் வாரத்துல ஆரம்பிக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாகவே ஆரம்பிச்சது. மே மாத இறுதியிலேயே கொஞ்சம் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, ஜூன் மாதம் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த ஜூலைல ஓரளவு கனமழை அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஜூன் இறுதியில கொஞ்சம் கனமழை நம்ம பார்த்தோம். ஆகஸ்ட்ல ரொம்ப நல்லாவே நமக்கு பருவமழை ரொம்ப தீவிரமாகி எல்லாருக்குமே தெரியும், காவிரி மேட்டூர் அணை பகுதிகளில் நீர் வரத்து பொறுத்த வரைக்கும் 1.5 லட்சம் கனஅடிக்கு மேல கர்நாடகாவில இருந்து திறந்து விட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க மழை வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதிக அளவு தமிழ்நாட்டுக்கும் தண்ணீர் பொறுத்த வரைக்கும் வந்தது எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்திலையும் எப்படி நமக்கு வானிலை இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இன்னும் நமக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிவடையலை அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் இருக்கும். இந்த வருஷமும் அதே மாதிரிதான் அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இருக்கதான் போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அக்டோபர் முதல் வாரங்களில் நமக்கு அதுவரை பருவமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடித்து மழை வாய்ப்புகள் அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு செப்டம்பர் மாதத்தில் அதிக அளவு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வந்து நேரடியாக கரையை கடக்காது. ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு தாழ்வு மண்டலமோ தமிழகத்தில் நேரடியாக வந்து கரை கடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லாத ஒரு சூழ்நிலையா தான் இருக்கு. ஆனாலும் நமக்கு மழை பொழிவுங்கிறது செப்டம்பர்ல கணிசமாக அதிகரித்து காணப்படும். ஓரிரு இடங்களில் நமக்கு கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். செப்டம்பர் மாதத்துல பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் மட்டுமல்ல, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் மிதமான மழை வாய்ப்புகள் படிப்படியாக அதிகரிக்க போகுது. ஆகவே இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல நமக்கு எல்லா நாளுமே வெயில் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. நிச்சயமாக வானிலையில மாற்றங்கள் ஏற்பட்டு பரவலாக வட தமிழ்நாட்டுல ஒரு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியா பதிவாகிறோம். அதே மாதிரி உள் மாவட்டங்களையும் நம்ம எடுத்து பார்க்கணும். உள் மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். வட தமிழகத்தில் அநேக இடங்கள்ல பரவலாக மழை வந்து பதிவாகும். அதுல உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம். வேலூர் மாவட்டத்துல காட்பாடி, குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இது போன்ற இடங்கள் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஆம்பூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி உள்ளிட்ட இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல கணிசமா அதிகரிக்கும். பெரும்பாலும் பகல் நேரங்கள் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் மாலை 5 மணிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேகக்கூட்டங்கள் கூடி பரவலாக நமக்கு மழை கிடைக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரிதான் சென்னையிலுமே கூட, சென்னை திருவள்ளூர் எடுத்துக்கிட்டா கூட நமக்கு பொதுவாக இரவு நேரங்கள்ல மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரவு நேரங்கள்ல சில நேரங்கள்ல நமக்கு லேசான மற்றும் மிதமான மழை பொழிவுகள் வரும் நாட்கள்ல உறுதியா இருக்கும். அதனால வெயில் மட்டுமே ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. வெயில் மட்டுமே பார்க்காதீங்க, மழையும் நமக்கு சேர்ந்து வரதான் போகிறது. மேகக்கூட்டங்கள் கண்டிப்பாக விரைவில் நமக்கு கூடி அநேக இடங்களில் மழை பொழிவு தரும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் மழை வருமாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வரும், வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தென்மேற்கு பருவமழை அப்படின்னாலே முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வட தமிழக உள் மாவட்டங்கள் சொல்லி நமக்கு படிப்படியாக அநேக இடங்கள்ல மழை வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அதனால உள் மாவட்ட பகுதிகள் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்துல தான் அதிக அளவு நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளிலும் செப்டம்பர் மாதத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். அதுல மாற்றம் இல்லை. ஆனால் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் கொஞ்சம் குறைவான மழை தாங்க இருக்கும். ஏன்னா நமக்கு டெல்டா பகுதிகள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் குறிப்பாக நமக்கு இந்த சொன்ன எல்லா பகுதிகளும் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட அநேக மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயிலும் மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இந்த பகுதிகளில் அதிகமாக எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா டெல்டா பகுதிகள் மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சற்று குறைவாகவே நமக்கு வந்து பார்க்கிறோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் இந்த மாதத்துல சற்று குறைவாகவே இருக்கும் ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் செப்டம்பர் தொடங்கியாச்சு அப்படின்னா தென் மாவட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். ஆகவே நமக்கு தென் மாவட்ட பகுதிகளில் செப்டம்பர் மாதம் தான் அதிக மழை பொழிவு இருக்கு. ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இருக்க போறது இல்லைங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் மழை சற்று குறைவாகவும், அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் குறிப்பா இந்த மாதம் முடிகிற வரைக்கும் பெரிதளவு மழை தீவிரம் இல்லாமல் இருந்தாலும் செப்டம்பர்ல பரவலாக நமக்கு கனமழை பெரும்பாலான பகுதிகளில் அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா உண்டு. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது பரவலாக மிதமான மற்றும் சாரல் மழையாக எதிர்பார்க்கலாம். தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள் அவ்வப்போது சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவு. அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை இயல்பான ஒரு சூழ்நிலையாக இருக்க போகுது. ஆகவே நண்பர்களை, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.